மஹிந்தவின் மகனான Yoshitha Rajapaksa அவர்கள் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். அது தவிர அவர் பொலிஸ் நிலையத்தில் மகிழ்ச்சியான மனநிலையில் எடுத்துக்கொண்ட புகைப்படம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. அனுர அரசு இந்த விவகாரங்களில் தலையிடாது என்று அறிவித்திருக்கின்றது. அதனை தாண்டி என்ன நடக்கின்றது இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். நேற்றைய தினம் காலை வேளை மஹிந்தவின் மகனான Yoshitha Rajapaksa அவர்கள் பெலியத்தை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். சட்டவிரோதமாக சொத்துக்களை சேர்த்தார் என்கின்ற அடிப்படையிலே அல்லது முறையற்ற விதத்தில் சொத்துக்களை சேர்த்தார் என்கின்ற அடிப்படையிலே அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ரத்மலானையில் 3.4 மில்லியன் ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் வீடு ஆகியவற்றை அவர் பெற்றதாகவும் சட்டவிரோதமாக முறையற்ற விதத்தில் அந்த சொத்தை அவர் வாங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே பிரதான சந்தேக நபராக Yoshitha Rajapaksa வின் பாட்டி இருப்பதாகவும் சந்தேக நபர்களில் ஒருவராக Yoshitha Rajapaksa இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர அவர் முறையற்ற விதத்தில் சொத்து சேர்த்தார் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றது. அவரும் அந்த வழக்கிலே ஒரு சந்தேக நபர்தான் என்பதற்கான ஆதாரம் இருக்கின்றது என்று சட்டமா அதிபர் திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்திருந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட அவரை சொகுசு வாகனத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்துச் சென்றிருந்தார்கள். அந்த தொடர்ச்சியாக அவரிடம் பல மணி நேரம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதற்கு பின்னராக நேற்றைய தினம் மாலை வேளை அளவிலே அவர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வருகின்ற 27ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு குறித்த நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அது தவிர Yoshitha Rajapaksa தொடர்பான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்ததாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தகவல் வெளியிடுகின்ற போது கூறியிருந்தார். இந்நிலையில் அவர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்ட நிலையிலே அவர் கதிரையில் அமர்ந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற வகையிலான ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாகியிருந்தது. இந்த புகைப்படம் தான் தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதே போன்று மற்ற கைதிகளுக்கு அல்லது மற்ற சந்தேக நபர்களுக்கு செய்வீர்களா? இதே போன்ற குளிரூட்டப்பட்ட வாகனத்தில் மற்ற சந்தேக நபர்களை அழைத்துச் செல்வீர்களா? எதற்காக இவருக்கு மட்டும் இவ்வாறு செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அது தொடர்பாக இணையவாசிகள் கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். அவற்றையெல்லாம் தாண்டி இந்த கைதிகள் எல்லாம் என்னை ஒன்றும் செய்து விடாது, இந்த கைதிகள் எல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம், நான் நாளையே வெளியே வந்துடுவேன் என்பது போல புகைப்படமும் அந்த புகைப்படத்தில் அவர் இருக்கின்ற அந்த தோரணையும் இருப்பதாகவும் பலர் கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். இவ்வாறான பின்னணியில் ஜனாதிபதி அனுர அவர்கள் கூறியிருக்கின்றார், அரசாங்கம் இந்த பிரச்சனைகளுக்குள் தலையிடாது, அவர்கள் அவர்களது கடமைகளை செய்யக்கூடிய வகையில் இருக்கும். பழைய வழக்குகள் அனைத்துமே தூசு தட்டப்படுகின்றது, அது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சட்டக்குழுக்களை நாங்கள் பலப்படுத்துவோம், அவர்களுக்கு ஆதரவாக நிற்போமே தவிர நாங்கள் இந்த பிரச்சனைகளுக்குள் குறுக்க போவதோ அல்லது இந்த பிரச்சனைகளுக்குள் தலையிடுவதோ இல்லை என்கின்ற அடிப்படையிலே அவர் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். அது தவிர இது அரசியல் பழிவாங்கல் அல்ல, இது ஏற்கனவே இருக்கின்ற பிரச்சனைகளுக்கான தீர்வு காணல் அல்லது விசாரணைகளை மேற்கொள்கின்ற நடவடிக்கைகளை தற்பொழுது இடம்பெற்று வருவதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் பல அமைச்சர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது கூறி வருகின்றார்கள்.
இவ்வாறான சூழ்நிலையில் பெரிய விடயங்களை எல்லாம் தவிர்த்துவிட்டு சின்ன சின்ன விடயங்களுக்காக சின்ன சின்ன கைதுகளை இந்த அனுர அரசு மேற்கொண்டு மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கின்றது, மக்களை திசை திருப்பி கொண்டிருக்கின்றது. அவர் வீடு வாங்கினார் அல்லது கார் வாங்கினார் அல்லது கட்டணம் கட்டினார் என்பதற்காக அவங்களை ஜனாதிபதி ஆக்கினோம். அவர்கள் செய்த குற்றங்கள் என்பது ஏராளமாக இருக்கின்றது. அது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்களே தேர்தலுக்கு முன்னர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். எனவே அது தொடர்பாக தீவிர விசாரணைகளை முன்னெடுக்காமல் அல்லது மஹிந்த rajapaksa தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்காமல் இந்த சின்ன சின்ன புழு பூச்சிகளை பிடித்து வைத்து இவ்வாறு சின்ன சின்ன குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாக்கி இவ்வாறான நடவடிக்கையை இந்த அனுர அரசு மேற்கொள்ளுகின்றது என்கின்ற விசனத்தையும் பலர் எழுப்பி வருகின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.